ஹாய் வீவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்க பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா முடவன்குளம் என்ற இடத்தை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. முடவன்குளம் பக்கத்தில் தான் இருக்குது. ஃப்ரண்டில் பாருங்க வந்து சேனல், சின்ன ஒரு ஆறு போடுது, அதாவது சின்ன ஒரு கால்வாய். இப்போ புதியதாக திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும் செழிப்பாகும்படியாக புதிய ஒரு பெரிய ஒரு கால்வாய் வெட்டி கொண்டு வராங்க. அது 100 அடிக்கு மேலாக அகலம் உண்டு. அதிலிருந்து பிரான்ச்சஸ் பிரான்ச்சாக 80 அடி 60 அடி இப்படியாக பிரிந்து வரும்போது இது சின்ன ஒரு கால்வாய் ராதாபுரம் ஏரியாவில் வந்துட்டு இருக்குது. மொத்தம் இதில் 28 ஏக்கர் இருக்குங்க. 28 ஏக்கர். ஒரே ஒரு ஆள் தான் இதுக்கு கையெழுத்து. ஒரே ஒரு ஆள் தான் இதுக்கு கையெழுத்து. ஒரு ஏக்கருக்கு 15 லட்சம் ரூபாயும் ஒரு சென்ட்டுக்கு 15,000 ரூபாயும் கேட்குறாங்க. நல்ல செம்மண் நிலமாக்கும். ரோடு டச் பார்த்தீங்கன்னா இன்னொரு காத்தாடி தெரியும் பார்த்தீங்களா, அது வரைக்கும் நமக்கு பேக் உண்டு. அப்படியே பேக் வந்து வலதுபுறமாக போய் அங்கே ஒரு ரோடு வருது, 40 அடி ரோடு. அந்த ரோட்ல டச் ஆகுது. ஃப்ரண்ட்ல வந்து தார் ரோடு, இன்னொரு சைடு தார் ரோடு ஆக போகிற கல் ரோடு, அதாவது ஜல்லி. என்ன பாருங்க, ஜல்லி அடிச்சு மேலே மேலே போட்டிருக்காங்க. மழையினால தார் ரோடு வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. தார் ரோடு போடுறது போடாததெல்லாம் இது நமக்கு தெரியாதுங்க, சொல்றதை சொல்லுவோம். அவங்க சொல்றாங்க தார் ரோடுக்கு வேண்டிதான் வந்து இதெல்லாம் போட்டு விட்டது, மழையினால விட்டுட்டாங்க அப்படின்னு. ஆனா ரோடை பாருங்க, ரோடோட அகலத்தை பாருங்கங்க, 40 அடி ரோடு. இது நம்ம லேண்டோட பேக் சைடு. இத்தனையும் அகலம் உண்டு. 28 ஏக்கர், 28 ஏக்கர் அகலம் இருக்குது ரோட்டோட பேக் சைடு. இது முன்பக்கம், சாரி, இது ஆமா, இது வந்து உங்களுக்கு பின்பகுதி தான். நான் இப்போ வந்து கார்னர்ல போய் நின்று எடுக்கேன். ஒரு சைடு கார்னர்ல இடதுபுறமாக நான் காணிச்சேன் பாருங்க அந்த ரோடு, அதுல வண்டி போறது தான் இப்போ நீங்க பார்த்தீங்க. இனி நான் உங்களுக்கு இந்த இடத்துல நின்று ஃப்ரண்டில் முன் பகுதியில் வந்து வண்டி போறதை வந்து நான் உங்களுக்கு காணிக்கிறேன் பாருங்க. க்ளோஸ்அப் பண்ணுவேன் பாருங்க. இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் அங்கே நின்ன இடம். அந்த கால்வாய் இருந்து பாருங்க, அந்த ரோடு, இதுதான் கால்வாய் இருந்த அந்த ரோடு. பார்த்துட்டே இருங்க. மாலை நேரம் ஆனதுனால கொஞ்சம் வந்து வீடியோ வந்து இருட்டாக இருக்குது. நான் உங்களுக்கு வந்து கார்னர்ல நிற்கிறேன் பாருங்க. விவசாயம் பக்கத்தில் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு இடம் பாருங்க. அந்த கால்வாய் ரோட்டில் வந்து வண்டி போகிறது தான் நீங்கள் பார்க்குறீங்க. கால்வாய் இருக்கக்கூடிய ரோட்டில் வண்டி போகிறத நீங்கள் பார்க்குறீங்க. பார்த்தீங்களாங்க? நான் பேக்கில் நிற்கேன். அந்த விண்டு ஒன்று காமிச்சேன் பாருங்க, அங்கேருந்து நான் வாடுறேன் அதில். இப்போ இடதுபுறமாக 40 அடி பாதை வந்து பாருங்க, அதில் வண்டி போகிறது உங்களுக்கு காணிக்கேன். ரொம்ப தெளிவாக உங்களுக்கு காணிச்சிருக்கேன். ரெண்டு பக்கமும் வண்டி போகிறத வந்து காணிச்சிருக்கேன். ரெண்டு பக்கமும் ரோடு டச்சு. இதில் ஃப்ரண்டில் மட்டும் வந்து கொஞ்சம் இடம் வந்து நமக்கு வந்து வாங்க வேண்டியிருக்கும். அதை வந்து வாங்கிடலாம். அதை வாங்கிட்டோம்னா ரோடு டச்சு ஆயிரும். இப்போ ரோடு டச் வந்து ஆகக்கூடிய நிலைமையில் தான் இருக்குது. நீங்கள் பேசும்போது உங்களுக்கு அந்த விளக்கங்களை நான் உங்களுக்கு வந்து எடுத்து நான் சொல்கிறேன். Okay, thank you.